வணக்கம் நேர்களே, மற்றொரு நேருக்கு நேர நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்று நம்முடைய கொழும்பு கலையகத்தில் இணைந்து கொண்டிருக்கின்றார் ஜனநாயக மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் பிரபா கணேசன் அவர்கள். அவர்களையும் நிகழ்ச்சிக்குள் இணைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு வணக்கம். ஆம், முக்கியமாக எடுத்து நோக்கும் பொழுது ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் ஆனது ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவை வழங்க இருப்பதாக உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டு இருக்கின்றது. உண்மையில் நிபந்தனை அடிப்படையிலான ஒரு உடன்படிக்கையில கைச்சாத்திட்டு இருக்கின்றீர்கள் அல்லது நிபந்தனை அற்ற ரீதியில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கான ஆதரவை வழங்கி இருக்கின்றீர்களா?
உண்மையிலே நிபந்தனையற்ற முறையிலே யாருக்கும் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய அவசியம் ஜன மக்கள் காங்கிரஸுக்கோ அல்லது எனக்கோ இல்லை. அந்த அடிப்படையிலே நிபந்தனை என்று சொல்லும் பொழுது வெறுமனே நாற்பது நிபந்தனை ஐம்பது நிபந்தனை என்று போலியாக மக்களுக்கு ஒரு ஒரு விதை மாயையை காட்டுவதற்கு நான் விரும்பவில்லை. மாறாக பொதுவாக தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே மூன்று தளங்கள் இருக்கின்றன. ஒன்று வடகிழக்கு ஒரு தளம், இரண்டாவது மலையகம், மூன்றாவது கொழும்பு போன்ற தென்னிலங்கையிலே இருக்கும் மக்களது பிரச்சனை. இந்த மூன்று பிரச்சனையும் தெளிவான முறையிலே நாங்கள் கையாண்டோம். வடகிழக்கை பொறுத்தவரையிலே இன்று முக்கியமாக தேவைப்படுவது வடகிழக்கு மக்களின் உரிமை பிரச்சனை. அந்த அடிப்படையிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நான் நினைக்கிறேன் ஒரு இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கு முன்பு தெளிவான முறையிலே மன்னாரிலே வைத்து சொல்லியிருக்கின்றார், பதிமூணாவது திருத்த சட்டத்தை அரசியலமைப்பில் எப்படி இருக்கிறதோ அப்படியே நான் அமல்படுத்துவேன் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார். அதை நீங்கள் நிறைவேற்றுவீர்களா என்று கேட்டபொழுது நிச்சயமாக அதனை நான் செய்வேன் என்று சொன்னார். ஆகவே வடகிழக்கு பிரச்சனையை பொறுத்தவரையிலே நான் அதனை வரவேற்கின்றேன். அப்போ அந்த அடிப்படையே ஒன்று. அடுத்து மலையகத்தை பொறுத்தவரையிலே மலையக மக்களுக்கு இன்று இருக்கும் பிரச்சனை சம்பள பிரச்சனை இருந்தாலும் கூட அதை விட முக்கியமான பிரச்சனை அவர்களது நில உரிமை பிரச்சனை. ஆகவே அவர்களுக்கு பத்து பர்ச்சஸ் காணி வழங்குவேன் என்ற உறுதியையும் எனக்கு அளித்திருந்தார். அது மட்டுமல்ல, நேற்று அவர் கூறியிருக்கின்றார், அதாவது தேயிலை பயிரிடாத இடங்களில் இருக்கும் காணிகளை எல்லா தொழிலாளர்களுக்கும் பங்கிட்டு அதனூடாக சிறு தேயிலை உரிமையாளர்களை அவர்களை மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கின்றார். அதனையும் அவர் நிறைவேற்றுவார் என்ற அடிப்படையில் எனக்கு உறுதியளித்திருக்கின்றார். அதே போல் முக்கியமாக நான் அரசியல் ஈடுபட்டு கொண்டிருக்கும் கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கொழும்பு மாவட்டத்திலே மூன்று லட்சத்துக்கும் அதிகமாக, அதாவது கொழும்பு மாநகரத்தில் மட்டும் மூன்று லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் பல பிரதேசங்களிலிருந்து வந்து நிரந்தரமாக கொழும்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வாடகை வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஏற்கனவே வீட்டு திட்ட அமைச்சராக பணியாற்றியவர் என்ற அனுபவத்திலே வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு முழுமையான முறையிலே தொடர்மாடி வீடுகளை சொந்தமாக பெற்றுக்கொள்வதற்கான வேலை திட்டங்களை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். சிறிய முற்பணத்துடன் இவர்கள் தொடர்மாடிகளிலே வீடுகளை இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறிய பொழுது அதனை சரியான முறையிலே தான் செய்வேன் என்ற உறுதிமொழியை எனக்கு வழங்கியிருக்கின்றார். ஆகவே இப்படியான சில சில உறுதிமொழிகளை அடுத்து தான் நான் அவர்களை ஆதரிப்பதற்கான முழுமை முழுமையான முறையிலே நான் சம்மதித்தேன்.
ஆனாலும் கூட இந்த விடயங்களை எடுத்து நோக்கும் பொழுது இந்த வடக்கு கிழக்கு மக்களுக்கான தீர்வை வழங்கும் பொருட்டு இந்த பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தல், அதே போன்று கொழும்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வீடு உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கான நகர்வுகள் என்ற விடயங்கள் அனைத்தையும் தற்போதைய ஜனாதிபதியும் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்களும் வழங்குவதாக கூறியிருக்கின்றாரே. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய தீர்மானம் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கான ஆதரவாக மாறியமைக்கான காரணம் என்னவாக இருக்கின்றது?
உண்மையிலே இன்றைய ஜனாதிபதி கடந்த இரண்டு வருட காலமாக ஜனாதிபதியாக, இரண்டு வருட காலத்துக்கு அதிகம் நினைக்கிறேன், ஜனாதிபதியாக இருக்கின்றார். இந்த காலகட்டத்திலே உண்மையிலே அவருக்கு இவ்வாறான விடயங்களை செய்து முடிக்க முடியாமல் போனது காரணம் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டிய அவரது அவசியம் அவருக்கு இருந்தது. அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நாட்டை ஒரு நல்ல நிலைக்கு அவர் கொண்டு வந்திருக்கிறார் என்பதையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆகவே யார் இடித்தாலும் அரிசி மாவாக வேண்டும் என்ற ஒரு கதை போல புதிதாக ஒரு ஸ்திரமான ஒரு ஜனாதிபதி எங்கள் நாட்டுக்கு அவசியமாகப்படுகின்றார். ஆகவே சஜித் பிரேமதாஸ் அவர்களை பார்க்கும் பொழுது அதனை செய்யக்கூடிய ஒரு திறனான ஒருவராகவும் அதே நேரத்தில் அவரை சுற்றி இருக்கும் அணியினர் சிறப்பான ஒரு அணியினராக இருப்பதாகவும் நான் பார்க்கின்றேன். மாறாக ஜனாதிபதி அவர்கள் உண்மையிலே அவருக்கு இன்னும் இரண்டு மூன்று வருடங்கள் கொடுத்தாலும் கூட அவர் நாட்டை நல்ல நிலைமை கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. ஆனாலும் கூட அவருடன் கூட இருக்கும் சுற்றி இருக்கும் நபர்கள் எல்லோரும் இந்த நாட்டை சீரழித்தவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் தான் நான் இன்றைய ஜனாதிபதிக்கு எனது ஆதரவை வழங்காமல் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவதற்கான முழுமையான காரணமாகவும் இருக்கின்றது.
அப்படி என்றால் நீங்கள் ஜனாதிபதியுடன் இருக்கின்ற அணியினர் பொருத்தமற்றவர்கள் என்ற ரீதியில் தான் உங்களுடைய ஆதரவு குறித்த தீர்மானம் அமைந்திருக்கின்றது.
நிச்சயமாக
அப்படி என்றாலும் கூட ஜனாதிபதி அண்மையில் இடம்பெற்ற ஊடக பிரதானிகளுடனான ஊடக சந்திப்பின் போது ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார், ஜனாதிபதி தேர்தல் என்று வரும் பொழுது நாம் யாருக்கு ஆதரவு அளிக்க போகின்றோம், அதாவது வேட்பாளர் குறித்து தான் பார்க்க வேண்டுமே தவிர அவருடன் ஆதரவு அளிப்பதற்காக இணைந்திருப்பவர்கள் தொடர்பில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் அவர்களை மக்கள் நிராகரிக்க வேண்டும் என்றால் அல்லது தெரிவு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு பொது தேர்தல் தான் பொருத்தமானதாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆகவே ஜனாதிபதியினுடைய இந்த கருத்தை நீங்கள் எவ்வாறு காண்கின்றீர்கள்?
இல்லை, உண்மைதான். அவரிடம் இருக்கும் அணியினரை பொது தேர்தல் என்று வரும் பொழுது மக்கள் நிராகரிக்க முடியும். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஜனாதிபதி சொல்லியிருக்கின்றார், அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் இந்த ஜனாதிபதிக்கு யார் வாக்குகளை சேகரித்து கொடுக்க போகின்றார்கள்? அவருடன் இருக்கும் இந்த நிராகரிக்கப்பட வேண்டியவர்கள் தான் ஜனாதிபதிக்கு வாக்குகளை சேகரித்து கொடுக்க போகிறார்கள். அப்படி வாக்குகளை சேகரித்து கொடுக்கும் பொழுது ஜனாதிபதி வென்ற பின்பு இவர்களை ஜனாதிபதி புறந்தள்ள முடியாது, மக்கள் தான் புறந்தள்ள வேண்டும். ஆகவே ஜனாதிபதிக்கு இந்த மோசமானவர்கள் அல்லது நாட்டை சீரழித்தவர்கள் நூறாக பெறப்படும் வாக்கு அது ஒரு நிரந்தரமான ஒரு வாக்காக இருக்கும் என்று நான் நம்பவில்லை.
அதே போன்று பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நிச்சயமாக பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாக குறிப்பிட்டிருக்கின்றார் என்று. இந்த விடயத்தை நம்பி மக்கள், தமிழ் மக்களும் அவருக்கு வாக்குகளை அடி அளிக்க முடியுமா?
இல்லை, உண்மையிலே நம்பிக்கை என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. கடந்த காலங்களிலும் கூட பல ஜனாதிபதி தேர்தல்களிலே பலவிதமான வாக்குகளை அள்ளி வழங்கினார்கள். ஆனால் சரியான முறையிலே யாரும் அதை நிறைவேற்றவில்லை என்பது நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம். ஆகவே நம்பிக்கையை விட்டுவிட்டு எங்களால் போக முடியாது. என்றால் என்னை பொறுத்தவரையிலே எமது தமிழ் மக்களின் பிரச்சனைகளை ஒருபோதும் சர்வதேசனூடாக தீர்த்துவிட முடியாது. உண்மையிலே இன்று பலர் சர்வதேசம்தான் தமிழ் மக்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்று சொல்லி வருவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், எமது சிங்கள பெரும்பான்மையின தலைவர்களிடமிருந்து தான் எமது உரிமைகளை எங்களால் பெற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் இருக்கிற நிலைமை இருக்கின்றது. மாறாக சர்வதேசத்தில் இன்று பலர் பிரிட்டிஷ் ஹை கமிஷன் அல்லது கனடியா கனடா ஹை கமிஷனோ அல்லது வேறு யூரோப்பிய ஒன்றியத்தினூடாக எல்லாம் சென்று பேசுகிறார்கள். உண்மையிலே இன்று உதாரணத்துக்கு சொல்ல போனால் இன்று இருக்கும் பிரிட்டிஷ் ஹை கமிஷனை பொறுத்தவரையிலே அங்கே இருக்கும் ஹை கமிஷனருக்கு விசாரணையருக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்கிறது. அதாவது இந்த நாட்டிலே இருக்கும் நிலைமைகளை ஒரு ரிப்போர்ட் போல எடுத்து அதை அவர்களது வெளிவிவகார அமைச்சுக்கு அவர் கொடுக்க வேண்டும். அதற்காக அவர் என்ன பண்ணுகிறார், இங்கே இருக்கும் தலைவர்களை, வடகிழக்கு இருக்கும் தமிழர்களையோ அல்லது மலையகமோ அல்லது தென்னிலங்கையிலே இங்கே கொழும்பிலே இருக்கும் தலைவர்களை அழைத்து அவர் பேசுகிறார். பேசி தங்களது அவர்களது நிலைப்பாடுகள் என்ன, இந்த நாட்டின் நிலைப்பாடுகள் என்ன என்று அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். தெரிந்து அதை ஒரு ரிப்போர்ட்டாக வடிவமைத்து அவர் அவங்களது வெளிவிவகார அமைச்சுக்கு, அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சுக்கு அவர்கள் அனுப்புகிறார்கள். ஆனால் எமது தலைவர்கள் என்ன சொல்கிறார்கள், வெளியே வந்துவிட்டு எங்களது பிரச்சனைகளை நாங்கள் வெளி பிரிட்டிஷ் ஹை கமிஷனுக்கு நாங்கள் சொல்லிவிட்டோம், பிரித்தானியா மூலமாக எங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்தது, அனைத்தையும் நாங்கள் சொல்லிவிட்டோம் என்று சொல்லி இங்கே ஊடகங்களுக்கு சொல்கிறார்கள். ஆனால் ஒன்றுமே நடப்பதில்லை. கடந்த இருபது முப்பது வருடமாக இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படியான போலியான அரசியலை விடுத்து உள்நாட்டில் இருக்கும் ஜனாதிபதியாக வர வரப்போவர் யாரோ இல்லை இருப்பவர் யாரோ அவர்களிடம் பேசித்தான் எமது பிரச்சனைகளை தீர்வு காண வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன்.
அதே போன்று இன்னும் ஒரு விடயம், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய ஒரு சாராராக இருக்கக்கூடிய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தயாசிரி ஜெயசேகரம் மற்றும் திலக சுமதிபால உள்ளிட்டவர்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவளிப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் அவர்களை மறுபுறம் ஜனாதிபதியுடன் இணைந்திருக்கக்கூடிய அணியினர் தொடர்ச்சியாக விமர்சித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதற்கு காரணமாக இருப்பது அவர்கள் இருவரும் மாத்திரம்தான் ஒரு கட்சியை போன்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய பெரும்பான்மையான தரப்பினர் ஜனாதிபதியுடைய பக்கம்தான் இருக்கின்றார்கள். இவர்கள் செல்லா காசுகள் என்றதை போன்ற ஒரு விமர்சனத்துக்குள்ளாகின்றார்களே, அதற்கு என்ன காரணமாக இருக்கும் என கருதுகிறீர்கள்?
உண்மையிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்றது யார் எங்கே இருக்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. அண்மையிலே மூன்று அணியாக இருந்தவர்கள் இப்போது நான்கு அணியாகிவிட்டார்கள். தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் ஒரு அணியாகவும் இருக்கிறார், அமரவீரதம திசாநாயக்க சில்வா போன்றவர்கள் இன்னொரு அணியாக இருக்கிறார், விஜயதாச ராஜபக்சேயை தலைவராக்கிய அவர் ஒரு அணியில் இருக்கின்றார். இப்பொழுது மைத்ரி அவரையும் விட்டுவிட்டு இன்னொரு அணியில் இருக்கிறார். அவை நான்கு அணிகளாக பிரிந்திருக்கிறதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்பது ஒரு செல்லா காசு என்று தான் நான் சொல்ல விரும்புகின்றேன். ஆகவே இந்த அணியிலே யார் சிறப்பாக செயல்படுகிறார்கள் அல்லது சரியான முறையிலே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆகவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பொறுத்தவரையிலே அது இப்பொழுது ஒன்றுமே இல்லாத ஒரு அணியாக மாறியிருக்கின்றது. ஆகவே அந்த அணியின் மீது இருக்கும் வழக்குகள் எல்லாம் முடிவடையும் பொழுது கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு அல்லது மூன்று நான்கு வருடங்கள் ஆகும். ஆகவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பற்றி நாங்கள் பேசுவதிலே பிரயோஜனமும் இல்லை என்றுதான் நினைக்கின்றேன்.
அதே போன்று மனிதநேய கூட்டணியினுடைய தலைவராக இருந்தார் தயாசிரி ஜெயசேகர் அவர்கள். அதனைத் தொடர்ந்து வழக்கினூடாக வழங்கப்பட்ட தீர்ப்பை அடுத்து அவர் அந்த பொறுப்பிலிருந்து விலகி இருக்கின்றார். இப்படியான பின்னணியில் மனிதநேய கூட்டணியினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கின்றன?
இல்லை, உண்மையிலே மனிதநேய மக்கள் கூட்டணி என்பது தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் உருவாக்கியது அல்ல. பிழையான ஒரு மாய வியூகம் ஒன்று சென்று கொண்டிருக்கிறது. அதை உருவாக்கியவர் முழுமையான காரணமாக இருந்தவர் நான் தான். அந்த மனிதநேய மக்கள் கூட்டணியிலே பதிவு செய்யப்பட்ட மூன்று அரசியல் கட்சிகளும் அதே நேரத்திலே இன்னும் ஒரு பதினைந்துக்கு அதிகமான பதிவு செய்யப்படாத அரசியல் கட்சிகளும் ஏனைய சிவில் சமூகம் சேர்த்து மொத்தமாக இருபத்தெட்டு அமைப்புகள் அந்த அமைப்பிலே இருக்கின்றன. இந்த இருபத்தெட்டு அமைப்புகளும் மிகவும் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். வெறுமனே அந்த சொல்வார்கள் லேபல் பாலிடிக்ஸ் என்று அப்படி இல்லை, நல்ல ஒரு திறமையான முறையிலே வேலை செய்யக்கூடிய அந்த இருபத்தெட்டு அணி இருக்கின்றது. அதிலே தயாசிரி ஜெயசேகர் போன்றவரை ஒரு தலைமையாராக நியமித்தால் பாராளுமன்றத்திலே எங்களது வியூகங்களை எங்களது குரலை ஒலிக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் அவரை நாங்கள் ஒரு தலைவராக அதில் நியமித்து அமர்த்தி நாங்கள் இதை வழிநடத்தி சென்று கொண்டோம். இருந்தாலும் கூட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி மீண்டும் அவருக்கு நீதிமன்றம் மூலம் வழங்கப்பட்டதை அடுத்து, அது மீண்டும் இப்பொழுது இன்னொரு கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது, வழங்கப்பட்டதை அடுத்து அவர் அதிலிருந்து விலகி இருக்க தீர்மானித்தார். ஆகவே நாங்கள் அதை சந்தோஷமாக வழிவிட்டோம் அவருக்கு. இன்று இந்த அணியினர் தான் முழுமையான முறையிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை நாங்கள் பதிமூணாம் தேதி கைசாத்திட்டோம். இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இருப்பினும் கூட சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது தங்களது வாக்குறுதியை மாற்றி சிங்கள பெரும்பான்மை மக்களது வாக்குகளை பெறுவதற்காக ஏதாவது ஒரு செய்வாரேயானால் நிச்சயமாக நாங்கள் அவருக்கு கொடுத்திருக்கும் அந்த ஆதரவை வாபஸ் வாங்கிக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
அடுத்த கட்டமாக யாருக்கு ஆதரவை வழங்குவீர்கள்? ஒருவேளை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தமிழ் உங்களை கொடுத்த வாக்குறுதிகளுக்கு புறம்பாக செயல்படுகின்றார் என்றால்?
இல்லை, அவருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்பதாக வாக்குறுதி கொடுத்து நாங்கள் அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அவர் தனது வாக்குறுதிகளை மீறி செயல்படுவாரானால் அவருக்கு பதிலாக ரணிலையோ அனுரகுமார திசாநாயக்கவோ ஆதரிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. மாறாக அனைத்து வேட்பாளர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை சுயாதீனமாக இருந்து கூட நாங்கள் எங்களது வேலை திட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டு செல்ல முடியும் எங்களால். ஆகவே இவர் போனால் அவர்தான், அவர் போனால் இவர் என்று சொல்வதற்கு நாங்கள் எந்த டீல் செஞ்சு செய்து கொண்டு நாங்கள் செல்லவில்லை. ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். எங்களது அமைப்பில் இருக்கும் இருபத்தி ரெண்டு அமைப்புகளும் தெளிவான முறையிலே இருக்கின்றார்கள். அவர்களை சரியான முறையிலே நான் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றேன்.
அதே போன்று இன்னும் ஒரு விடயம், இந்த மனிதநேய கூட்டணி என்ற சார்பில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு நீங்கள் ஆதரவை அளிக்க தீர்மானித்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய சகோதரரினுடைய கூட்டணியும் இருக்கிறது, தமிழ் முற்போக்கு கூட்டணியினரும் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தான் ஆதரவை வழங்குகின்றார்கள். இருந்த போதிலும் நீங்கள் சஜித்துக்கான ஆதரவை தெரிவிக்கின்ற அந்த விடயத்தில் அவர் சில முரண்பாடுகளை தோற்றுவித்தார். உங்களை சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விடயத்திற்கு பல இடையூறுகளை விளைவித்ததாக கூறப்படுகிறது. இது உண்மையா?
இப்போ உண்மையிலே மனோ கணேசனை பொறுத்தவரையிலே மனோ கணேசன் பார்க்கின்றார், கொழும்பு மாவட்டத்திலே அவரை மிஞ்சி யாரும் சென்றுவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அது ஏனென்று எனக்கு தெரியவில்லை. சஜித் பிரேமதாசவை நான் ஆதரிப்பேனானால் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே நான் பொதுவாக எந்த தேர்தலும் போட்டியிடுவதில்லை என்பதை நான் தெளிவாக இந்த பல நிகழ்ச்சிகளில் நான் தெரிவித்திருக்கின்றேன். ஆகவே பாராளுமன்ற தேர்தலிலே நிச்சயமாக சஜித் பிரேமதாஸ் அணியில் அவர் போட்டியிடும் பொழுது அவருக்கு நான் எனது ஆதரவை முழுமையான முறையில் தெரிவித்திருப்பேன். ஆனால் அவர் எப்பொழுதுமே கொழும்பு மாவட்டத்தில் தன்னை விட யாரும் வந்துவிடக் கூடாது என்ற ஒரு மமதையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது அடுத்த பொதுத் தேர்தலிலே மக்கள் அவருக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கடந்த காலங்களில் கூட குகவர்தன் அவர்களுடன் இணைந்து போட்டியிட்டு குகவர்தன் அவர்கள் தோல்வியதற்கு காரணமாக இருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனகன் அவர்களுடன் இணைந்து செயல்படும் பொழுது அரவாசியிலே ஜனகனை கழட்டி விட்டார். ஜனகனின் ஊடாகத்தான் அனைத்து செலவுகளையும் செய்யப்பட்டும் அவர் அவரை கழட்டி விட்டார். இப்படியான நிலைப்பாடு அவரிடம் இருக்கிறது. ஆகவே எங்கள் நாங்கள் எட்டாம் தேதி சுகதாச அரங்கிலே அனைத்து தலைவர்களுடன் எங்கள் மனிதநேய மக்கள் கூட்டணியும் கையசாத்திட வேண்டிய நேரம் இருந்தது.
அது உறுதி செய்யப்பட்டிருந்த பொழுது அவர் நான் கை சாத்திடுவதாக இருந்தால் தான் கை சாத்திட மாட்டேன் என்று சொல்லும் பொழுது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தயாசிறி ஜெயசேகரனோடாக எனக்கு உடனே தொடர்பில் ஏற்படுத்தி, எனக்கு தெரியவில்லை, உங்கள் அண்ணனுடைய நிலைப்பாடு எனக்கு தெரியவில்லை, ஆகவே இன்னொரு நாள் கையெழுத்திட்டால் பரவாயில்லையா பிரபா என்று கேட்ட பொழுது, ஒரு ஜனாதிபதி வேட்பாளரிடம் நேரடியாக கேட்கும் பொழுது நான் பரவாயில்லை என்று சொன்னேன். ஆகவே அன்று நான் கை சாத்திடுவதை அவர் முழுமையான முறையில் தடுத்து நிறுத்தினார். அதனால் என்ன பலன் அவருக்கு இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. பின்பு நான் கேட்கும் பொழுது இல்லை, எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் கை சாத்திட வேண்டும் என்ற நிர்பந்தம் இருந்தனால் அது நடந்து விட்டது என்று சொன்னார். அப்படியானால் அர்ஜுன ரணதுங்க அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, அவர் கை சாத்திட்டார் என்று. ஆகவே இப்படியான அவருடைய நிலைப்பாடு அவரை இன்னும் இன்னும் கீழே செல்ல போகிறது. ஆகவே எங்களது இருபத்தெட்டு அமைப்புகளை பொறுத்தவரையில் ஒருவர் பத்தாயிரம் வாக்குகளை எடுத்தால் கூட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளை எங்களால் சஜித் பிரேமதாசுக்கு வழங்க கொடுக்க முடியும். என்னால் அதை விட அதிகமாக கொடுக்க முடியும். ஆனால் மனோ கணேசனுக்கு ஐம்பதாயிரம் வாக்குகள் கூட கொழும்பு மாவட்டத்தில் இல்லை. இருப்பினும் அவர் இப்படி செயல்படுகின்றார் என்றால் இது அவரது வீழ்ச்சியை அவரே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கு. இதை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனக்கு தேவை சஜித் பிரேமதாஸ் அவர்களது வெற்றிக்கு உழைக்க வேண்டுமே ஒழிய அன்றுதான் கையெழுத்த வேண்டும், இன்றுதான் கையெழுத்திட வேண்டும் இல்லை. மாறாக பதிமூணாம் தேதி சினமன் நிலைக்கோட்டிலே தனித்துவமாக நாங்கள் கை கை சாத்திட்டோம். ஆகவே கை சாத்திடும் பொழுது அது எங்களது ஊடகம் முழுமையான முறையிலே எங்களை அன்றைக்கு வெளிக்காட்டக்கூடிய சந்தர்ப்பம் அன்றைக்கு கிடைத்தது. எட்டாம் தேதி கை சாத்திட்டு இருந்தால் அப்படியும் கிடைத்திருக்காது. ஆகவே மனோ கணேசன் அடிக்கடி சொல்லும் ஒரு வசனம், தன்னை நோக்கி யாராவது குத்துவாலை வீசினால் அது மலர் மாலையாக கழுத்தில் விழும் என்று. அவர் என்னை நோக்கி குத்துவாலை வீசி இருக்கின்றார். பதிமூணாம் தேதி அது மலர் மாலையாக என் கழுத்திலே கழுத்திலே விழுந்திருக்கிறது. அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். மாறாக அவர் அவர் செஞ்சுட்டு போகட்டும், பிரச்சனை இல்லை.
அதே போன்று இந்த விடயத்தை எடுத்து நோக்கும் பொழுது ஆஹ் நீங்கள் தமிழ் நாடு தழுவிய ரீதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய கோரிக்கைகளுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இருவரும் ஒரு தலைவரை, ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவை வழங்குகின்றீர்கள். ஆனாலும் கூட ஏன் இந்த முரண்பாடுகள், இருவருக்குள்ளும் ஏற்படுகின்ற முரண்பாடுகள், இது ஒரு தனிப்பட்ட தனிப்பட்ட காரணங்களினால் ஏற்படுகின்ற முரண்பாடுகளாக பார்க்க முடியாது அல்லவா? ஒட்டுமொத்த மக்களையும் பாதிக்கின்ற ஒரு விடயமாக மாறிவிடும் அல்லவா இந்த முரண்பாடுகள்?
நிச்சயமாக நான் யாரோட முரண்பட விருப்பப்படவில்லை. மனோ கணேசனுடன் முரண்பட விருப்பமில்லை, யாரோட முரண்பட தேவையில்லை. யாராவது தமிழ் மக்களுக்கு சரியான ஒரு விடயத்தை செய்வார்களே ஆனால் அதற்கு முழுமையான ஆதரவை பிரபா கணேசன் வழங்குவார். அதே நேரம் வெறுமனே போலியாக மக்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்லி ஊடகங்களிலே மட்டும் வந்து பேசிவிட்டு செல்பவர்கள் யாராக இருந்தாலும் கூட அவர்களை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் யதார்த்த ரீதியாக செயல்படக்கூடியவன். எப்பொழுதும் நான் சொல்லுவேன், தமிழ் மக்களது உரிமை என்பதும் தமிழ் மக்களது அபிவிருத்தி என்பதும் தண்டவாளத்தில் இருக்கும் ரெண்டு இது போல சமச்சீராக செல்ல வேண்டும். இல்லாட்டில் ஒண்ணுமே நடக்காது. ஆகவே எந்த விதமான அபிவிருத்தியும் செய்யாமல், எந்த விதமான ஆக்கப்பூர்வமான விடயங்களும் செய்யாமல் வெறுமனே ஊடகத்தின் ஊடாக மட்டும் தமிழ் மக்களுக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு போவது அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையிலே வடக்கை பொறுத்தவரையிலே தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டிருக்கும் தமிழரசு கட்சியோ அல்லது பிளட்டோ அல்லது செல்வம் அடைக்கலநாதன் கட்சியோ எது எது அவர் அனைத்தையும் விட, டெலோ அனைத்தையும் விட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சிறப்பான முறையில் செயல்படுகிறார் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏனென்றால் அவர் தமிழ் மக்களுக்கான அபிவிருத்தியை சரியான முறையை கொண்டு செல்கிறார். ஆகவே அவரை நான் பாராட்டுகின்றேன். அப்படியான தலைமை தான் தென்னிலங்கையிலும் வேண்டும். ஆகவே தென்னிலங்கையில் இருக்கும் மக்களை கவர்வதற்காக தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு ஒன்றுமே செய்யாமல் இருந்தால் ஒன்றுமே நடக்காது. கடந்த இருபத்தி நாலு வருட காலமாக மனோ கணேசன் அவர்கள் கொழும்பிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த இருபத்தி நாலு வருடத்திலே என்ன சாதிக்கப்பட்டது என்று சொல்லுங்கள். இடையில ஐந்து வருடம் நான் இருந்த பொழுது நான் கல்வித்துறைக்கு செய்த சாதனைகள் அனைவரும் அறிவார்கள். ஆகவே இது யதார்த்தமான விடயம். ஆக இருபத்தி நாலு வருடமாக இருந்து என்ன நடந்தது என்று சொல்லுங்கள். ஆகவே வெறுமனே வாக்குகளுக்காக மாறி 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 தமிழ் மக்களை தமிழ் தேசியம் பேசி ஏமாற்றி கொண்டு செல்வதை விட தமிழ் மக்களுக்கு சரியான விடயங்களை செய்ய வேண்டும். எங்களுக்கு தேவையாக இருக்கிறது என்று எமது மக்களுக்கான கல்வி, அடுத்து எமது மக்களுக்கான வீடு திட்டம் முக்கியமாக இருக்கின்றது, அடுத்து சுகாதாரத்துறை. இந்த மூன்று துறையை சரியாக செய்தாலே கூட, சுகாதாரம் என்பது இன்று ஹாஸ்பிட்டலை பாருங்கள், பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் எவ்வளவு பணம் செலவழிக்கின்றது. அதற்கு ஈக்குவலான ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டலை நாங்கள் உருவாக்கப்பட வேண்டும், இலவசமாக உருவாக்கப்படும் சிறந்த இவை அனைத்தையும் தான் செய்ய வேண்டும். கல்வித்துறையை பொறுத்தவரை இன்டர்நேஷனல் ஸ்கூலை விட அரசாங்க பாடசாலை சிறப்பான முறையில் தெரிவு செய்யப்பட வேண்டும். இப்படியான நடைமுறை விடயங்களை நாங்கள் கொண்டு வர செய்ய வேண்டும். வாடகை வீடில் இருப்பவர்களுக்கு நிரந்தரமாக வாழக்கூடிய தொடர்மாடி வீடுகளை சொந்தமாக்கப்பட வேண்டும். இப்படியான விடயங்களை யாராவது செய்கிறார்களா? இல்லை. வெறுமனே தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு அரசியல் செய்வதில் எனக்கு எந்த விதமான உடன்பாடும் இல்லை. இதுதான் என்னுடைய ஒரு இதாக இருக்கின்றது.
இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகள் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த யார் போட்டியிடுகின்றாரோ ஜனாதிபதி வேட்பாளராக அவருக்கான ஆதரவை தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்று தருவார்கள் என்பதன் அடிப்படையில் ஆதரவை வழங்கி வந்திருக்கின்றோம் இத்தனை வருடங்களாக. இருந்த போதிலும் தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கை சேர்ந்த தமிழ் மக்களும் சரி, மலையக தமிழ் மக்களும் சரி, இஸ்லாமிய மக்களும் சரி, தொடர்ச்சியாக அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதாக தெரியவில்லை, ஏமாற்றுதலுக்கு தான் உட்பட்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு பின்னணியில் தான் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களும் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருந்தார்கள், தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது என்று. ஆகவே இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரும் கூட நாடு தழுவிய ரீதியில் ஜனாதிபதி தேர்தலுக்காக களமிறக்கப்பட்டிருக்கின்றார். இப்படியான ஒரு பின்னணியில் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு குறிப்பிட்ட சில நீங்கள் உட்பட தமிழ் கட்சிகளும் இஸ்லாமிய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகளும் ஆதரவு அளித்திருக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தமிழ் வேட்பாளர் என்ற விடயத்தை நீங்கள் நிராகரிக்கின்றீர்களா?
இல்லை, தமிழ் பொது வேட்பாளர்கள் பொது வேட்பாளரை வைத்து போட்டியிட வைத்திருப்பது அவர்களது ஜனநாயக ரீதியான உரிமை. அதிலே எந்த விதமான தவறை நான் பார்க்கவில்லை. ஆனால் இதில் எதை சாதிக்கப் போகிறார்கள் என்று பார்க்க வேண்டும். உண்மையிலே மலையகத்தில் கூட இன்று திலகராஜ் அவர்கள் கூட ஒரு பொது மலையக வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார். இவர்களது ஜனநாயக உரிமை, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இதனூடாக எதனை சாதிக்க பார்க்கிறார்கள் என்பது புரியவில்லை. உண்மையிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவதை விட களமிறங்கி ஏன்னா வெற்றி பெற முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே களமிறங்கி இருக்கும் வெற்றி பெறக்கூடிய சிங்கள வேட்பாளர்களிடம் பேரம் பேசி ஏதாவது செய்து கொள்ளலாம் என்றால் அது பெரிய நல்ல விடயமாக நான் பார்க்கின்றேன். நீங்கள் சொன்னது போன்ற பல வேட்பாளர்களுக்கு வாக்களித்து வாக்களித்து மக்கள் ஏமாறி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஏமாற்றத்தை இல்லாதொழிப்பதற்கு ஒரு தனி வேட்பாளரை நியமிப்பது சரியான விடயமாக நான் பார்க்கவில்லை. மாறாக அதுக்கு வேற ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது ஒரு இது விடயத்தை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பேச வேண்டும். முதலிலே மலையகம், வடகிழக்கு, கொழும்பு என்று பேசாமல் அனைத்து தமிழர்களும் ஒற்றுமையாக செயல்பட்டு அனைத்து ஒரு சக்திமிக்க ஒரு ஒரு குழுவை உருவாக்கி அதனூடாக பேரம் பேசி ஏதாவது செய்ய முடியுமா இருந்தால் அது நல்ல விடயமாக இருக்கும் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
அதே போன்று இப்பொழுது ஒரு தேர்தல் என்று வரும் பொழுது கட்சி தாவல்கள், கூட்டணியில் இருந்து பிரிந்து செல்கின்ற விடயங்கள் என பல்வேறு விடயங்கள் இடம்பெறுகின்றன. ஏனெனில் ஒரு கட்சியில் போட்டியிட்டு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்துக்கு செல்கின்றார்கள். ஆனால் தேர்தல்கள் என்றோ அல்லது வேறு விடயங்கள் என்று வரும் பொழுது கட்சியினுடைய கொள்கைகள் தீர்மானங்களுக்கு புறம்பாக கட்சி தாவல்களை மேற்கொள்கின்றார்கள் ஒவ்வொரு சாராரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு காண்கின்றீர்கள்?
உண்மையிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, கட்சிகளுக்கும் சரி, எங்களது கட்சியை சேர்த்து சொல்லி கட்சிகளுக்கும் சரி, இவ்வாறான ஒரு தேர்தல் வரும் பொழுது இந்த முறை தேர்தல் பாரிய அளவிலே சவாலாக அமைந்திருக்கின்றது. இப்போ என்னிடம் கூட நான் இது சொல்வேன், என்னிடம் கூட எங்களது கட்சியினூடாக வேட்பாளரை நிறுத்த வேண்டும், வேட்பாளர் நிறுத்துறது என்றால் பல கோடி ரூபாய்கள் வழங்க தயாராக இருக்கிறேன் என்று கூட என்னிடம் வந்தார்கள். இது உண்மையாக சொல்கிறேன். எந்த இடத்துல எந்த நிகழ்ச்சியிலே சொல்லும்போது எந்த இடத்துல நிரூபிக்கும் தயாராக இருக்கின்றேன். ஆனால் அவ்வாறான விடயங்களுக்கு நான் செல்லவில்லை, செல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. என்றால் நான் நேர்மையான அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை காலமும் அரசியலிலே ஒரு சதவீதம் நான் சம்பாதிச்சதில்லை, செலவு பண்ணி தான் இருக்கிறேன் என்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று கூட. ஆகவே நேர்மையான அரசியல் நான் செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இதனை நான் நிராகரித்து முழுமையான முறையிலே ஒரு அணிக்கு, எங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அணிக்கு முழுமையான முறையில் ஆதரவு தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றேன். நினைத்திருந்தால் இந்த தேர்தலிலே எங்களது கட்சியை வைத்துக்கொண்டு, பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற முறையில் வைத்துக்கொண்டு பல கோடி ரூபாய்களை நான் பெற்றிருக்க முடியும். ஆனால் அதற்கு தயாராக இல்லை. ஆகவே இவ்வாறான கட்சி தாவல்கள் இந்த தருணத்தில் நடைபெறுகிறது என்றால் இதற்கு அடிப்படையே வந்து பணம் பரிமாறல்கள் தான் என்று நான் நினைக்கின்றேன். இப்படிதான் ஊடகங்களிலே என்னால் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நான் எனது அனுபவத்திலும் பார்த்து பார்த்தேன் இந்த தேர்தலிலே. ஆகவே இவ்வாறான கட்சி தாவல்களோ அல்லது பணங்களை பெற்றுக்கொண்டு ஆதரவளிப்பதோ ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை மக்களுக்கு கொடுத்து செல்லாது. ஆகவே அப்படியானவர்களை மக்கள் சரியான நேரத்திலே சரியான முறையிலே நிராகரிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதையும் சொல்லிக்கொள்ள வேண்டும்.
அதே போன்று மற்றொரு விடயம், தமிழ் முற்போக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரான வேலுகுமார் அவர்கள் முற்போக்கு கூட்டணியினுடைய தீர்மானங்களுக்கு புறம்பாக ஜனாதிபதிக்கு ஆதரவை வழங்க சென்றிருக்கின்றார். இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு காண்கின்றீர்கள்?
நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பு கூட அவர் எனது அலுவலகத்துக்கு வந்திருந்தார். அதாவது ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவித்த பின்பு என்னை வந்து சந்தித்தார். என்னுடைய நீண்ட நாள் நண்பர் அவர். அவரை நான் தான் தமிழ் கூட்டணிக்கு அழைத்து வந்து சேர்த்து வைத்தவன் நான். கண்டியிலே வந்திருந்தார். வந்து தனது தரப்பு நியாயத்தை அவர் தெரிவிக்கும் பொழுது அவரது முற்போக்கு கூட்டணியின் தலைவர் தனக்கு செய்த துரோகங்கள், அவர் செய்த பல பிழையான விடயங்களை பற்றி எனக்கு எடுத்துரைக்கும் பொழுது அவரது தரப்பில் அது நியாயமாக விடயங்கள் இருப்பதை என்னால் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது அவர் தனிப்பட்ட விதத்திலே அவர் ஜனாதிபதி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். அவர் பணம் பெற்றாரோ அல்லது பார் லைசன்ஸ் பெற்றார் என்ற கதையெல்லாம் வருகின்றது. அதெல்லாம் உண்மையிலே அவர் தான் அப்படி என்று நடக்கவில்லை என்று மறுதளித்து என்னுடன் பேசினார். பார்க்கும் பொழுது அவர் தரப்பிலும் கூட அவர் சொல்லும் சில விடயங்கள் நியாயமாகப்படுகிறது எனக்கு. ஆகவே கட்சி தலைவர் என்று சொல்லும் பொழுது அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு பக்குவம் இருக்க வேண்டும். மாறாக நான் தான் தலைவர், வந்தால் போ இருந்தால் போ என்று சொல்லும் தலைவர்கள் மத்தியிலே இப்படியான விடயங்கள் ஏற்படுறது சர்வசாதாரண விடயமாக இருக்கிறது. ஆகவே என்னை பொறுத்தவரையிலே எளிமையான ஒரு விடயமா, எளிமையான ஒரு மனிதராக, எளிமையான தலைவராக வாழ வேண்டும், இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் கட்சியை விட்டு யாரும் செல்ல மாட்டார்கள்.
தம் தலைமைத்துவத்துடன் ஏற்பட்ட முரண்பாடுகளின் காரணமாகத்தான் அவர் ஜனாதிபதிக்கான ஆதரவை.
ஆமா, பல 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 வருட காலமாக இந்த பிரச்சனை அவருக்கும் தலைமைத்துவத்துக்கும் இருந்து கொண்டிருப்பது என்பது எனக்கு நன்றாக தெரியும், எனது நல்ல நண்பர் என்ற முறையிலே. ஆகவே இதனை அவரது கூட்டணியின் தலைமைத்துவம் அல்லது அவரது கட்சியின் தலைமைத்துவம் தான் சரி செய்திருக்க வேண்டும். மாறாக செய்யவில்லை, அது அவர்களது பிரச்சனை.
ஆம் நேர்களே, அந்த வகையில் இன்றைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்து கொண்டிருந்தார் ஜனநாயக மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் பிரபா கணேசன் அவர்கள். பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கேள்விகளுக்கான பதில்களை வழங்கியிருந்தார். உங்களுக்கு நன்றி.
நன்றி.
ஆம் நேர்களே, அந்த வகையில் மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி.